Friends, இன்றைக்கி arachu vitta sambar எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு டம்ளர் துவரம் பருப்பு எடுத்து அதில் வந்து என்ன போட்டிருக்கேன்னா சீரகம், 4 பல் பூண்டு, கொஞ்சம் விளக்கெண்ணெய் விட்டு நல்லா வேக விட்டு எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து புளி வந்து ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவுக்கு புளி எடுத்து ஊற வச்சு கரைச்சி வச்சுருக்கேன். இதில் 4 கத்திரிக்காவை இப்படி பீஸ் பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஏன் தண்ணியில் போட்டு ஊற வச்சுருக்கேன்னா அப்போ தான் கத்திரிக்காய் கருக்காது. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு 10லேருந்து 12 வெங்காயத்தை, சின்ன வெங்காயத்தை எடுத்து ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அடுத்து முருங்கைக்காய் ஒரு 1.5 முருங்கைக்காய் எடுத்து கட் பண்ணியிருக்கேன். இது ஒரு பெரிய தக்காளியை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கருவேப்பிலை, பச்சை மிளகாய், கொத்தமல்லி. இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ அடுப்பு பற்ற வச்சு வடைச்சட்டி வச்சுக்கலாம். வடைச்சட்டி காஞ்சதும் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ வடைச்சட்டி காஞ்சிருச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு உளுந்தம் பருப்பு பொரிய விட்டுக்கலாம். கடுகு உளுந்தம் பருப்பு பொரியுது. இப்போ சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயத்தை சேர்த்துட்டு கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா வணக்கிக்கலாம். இதை கண்ணாடி பதம் வர்ற அளவுக்கு வணக்கிக்கலாம். இப்போ வெங்காயம் கண்ணாடி பதம் வந்துருச்சு. இப்போ பச்சை மிளகாவையும் தக்காளியையும் சேர்த்து வணக்கிக்கலாம். இப்போ தக்காளி வெங்காயம் வணங்கிருச்சு. இப்போ நம்ம கத்திரிக்காய் முருங்கைக்காவை சேர்த்துக்கலாம். இதை வணக்கிக்கலாம். இதை ஒரு வணக்கு வணக்கிக்கலாம். இப்போ இது வணங்கினதும் சாம்பாருக்கு பொடி போட்டுக்கலாம். நான் ஒரு 1.5 ஸ்பூன் பொடி போடுறேன். இப்போ சாம்பாருக்கு தேவையான உப்பையும் இதிலேயே சேர்த்திக்கலாம். நம்ம பருப்பு வேக வைக்கிறப்ப மஞ்சள் போட்டு வேக வச்சுருப்போம், அதனால் இப்போ இதில் சேர்க்க வேண்டாம். இப்போ சாம்பாருக்கு தேவையான உப்பை சேர்த்திட்டு நம்ம ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இந்த சமயத்தில் நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா நம்ம கரைச்சி வச்சுருக்க புளி தண்ணியை இதில் சேர்த்தி வேக விட்டுறலாம். சேர்த்தி இந்த காயும் அதுவும் ஒரு 10 நிமிஷம் வேகட்டும். இப்போ இது வெந்துட்டு இருக்க சமயத்தில் நம்ம தேவையான தேங்காய் இது பொருளெல்லாம் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இதை அடுப்பை மாற்றிக்கலாம். இப்போ இதுக்கு தேவையானதை அரைக்கிறது பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அரைக்கிறதுக்கு நான் என்ன எடுத்து வச்சுருக்கேன்னா தேங்காய் வந்து இந்த மாதிரி 2 பீஸ் எடுத்து வச்சுருக்கேன். 2 இந்த அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து பார்த்திங்கன்னா கொஞ்சோண்டு சீரகம், ஒரு 10-12 மிளகு போதும். 10 மிளகு எடுத்து வச்சுருக்கேன். 2 வரமிளகா, கொஞ்சோண்டு உளுந்தம்பருப்பு, கொஞ்சோண்டு கடலைப்பருப்பு. இது எல்லாத்தையும் நம்ம இப்போ ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். ஸோ ட்ரை ரோஸ்ட் பண்ணக்க அடுப்பில் கடாய் வச்சுக்கலாம்.
இந்த கடாய் வந்து காயட்டும். காஞ்சதும் நம்ம இந்த எடுத்து வச்சிருக்க பொருளெல்லாம் போட்டுக்கலாம். காஞ்சிருச்சு. நம்ம எடுத்து வச்சிருக்க கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, வரமிளகா, சீரகம், 10 மிளகு, இது எல்லாத்தையும் ஒன்றா போட்டு அப்படியே வறுத்துக்கலாம். நல்லா சிம்மில் வச்சே வறுத்துக்கலாம். அப்போ தான் நல்லா வறுபடும். இப்போ பார்த்தீங்கன்னா பாதிக்கு மேலே முக்கால்வாசி வந்து வறுபட்டுருச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா தேங்காயை சேர்த்துக்கலாம். நான் பொடி பொடியாக கட் பண்ணி போட்டிருக்கேன். நீங்கள் தேங்காயை சீச்சி போகிறதுனால போட்டு வறுத்துக்கலாம். தேங்காயை போட்டு லைட்டாக வணக்கினா போதும், ரொம்ப வணக்க தேவையில்லை. சும்மா 2 வணக்கு வணக்கி விட்டுட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இது ஆறுனதுக்கப்புறம் நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். நல்லா கொதிக்குது. ஸோ இந்த சமயம் நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா அரைச்சி வச்சுருக்க தேங்காய், மிளகு, சீரகத்தெல்லாம் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கெட்டியாக இருக்குது. நம்ம வேணால் கொஞ்சம் தண்ணி சேர்த்து இதை வேக விடலாம். இப்போ இதில் பச்சை வாசம்லாம் போய் நல்லா வெந்து வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம பருப்பு சேர்த்துக்கலாம். நல்லா கொதிச்சுட்டு வருது. இந்த சமயத்தில் நம்ம வேக வச்சு வச்சுருக்க பருப்பு சேர்த்துக்கலாம். பருப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ உங்களுக்கு சாம்பார் இன்னும் கொஞ்சம் தண்ணியாக வேணும்னா நம்ம இன்னும் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நான் பருப்பு வேக வச்ச இதை கழுவி ஊற்றிருக்கேன். அலசி ஊற்றிக்கலாம். இப்போ இந்த சாம்பார் வேகட்டும். பார்த்திங்கன்னா நல்லா குழம்பு கொதிச்சு வந்துருச்சு. சாம்பார் கொதிச்சு வந்து பச்சை வாசம்லாம் போயிடுச்சு. இப்போ ஒரு 2 ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். 2 ஸ்பூன் நெய் விட்டு கொத்தமல்லியை தூவி அடுப்பு ஆஃப் பண்ணி இறக்கிக்கலாம். நல்ல சுவையான சாம்பார் ரெடி.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.